ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி என்ன யாரோட நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் Vijay TV, Zee Tamil, Sun TV, அப்புறம் படத்தில் ஹீரோவாக கூட பண்ணியிருக்காரு ஆனந்த் பாண்டி, அவரோட ஈவெண்ட்டு தான் கிளம்பிட்டோம். அவர் வந்துட்டுருக்கார் காரில். இப்போ நம்ம ஆட்டோ புக் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக அந்த மதுரவாயல் கிட்டே போனோம். அங்கேருந்து அவங்க காரில் பிக் பண்ணிப்பாங்க. மற்ற வீடியோ உங்களுக்கு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் எப்பயுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைங்க, உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க கமெண்டாக, ஓகேங்களா? அது மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஆட்டோ ஏற்று உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்துடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்துட்டோம். காரில் ஏற்று உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்துட்டோம். நம்ம ஆனந்த் பாண்டி பிரதர் வந்துட்டுருக்காரு. அவர் ஏதோ டிராஃபிக்கில் இருக்கார். சரி, அதுக்குள்ளே நம்ம டிஃபன் சாப்பிட்றலாம். வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். வாங்க தோசை சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தோசை சாப்பிட்டேன் அண்ணன் கடையில். அண்ணா அண்ணா உங்கள் கடையில் தோசை வேறு லெவலில் இருந்தது. உண்மையில் டிஃபன் எல்லாமே சாம்பார் சட்னி எல்லாமே சூப்பராக இருந்தது. நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோன்னா உண்மையில் வந்து எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட்ருக்கேன். நம்ம பஸ்ஸில் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க எங்கேயாவது, கவர்மெண்ட் பஸ்ஸில், ப்ரைவேட் பஸ்ஸெலாம் நல்லாவே இருக்கும். தோசைலாம் வந்து 100 ரூபா இருக்கும். ஆனால் டேஸ்ட் இருக்காது, புளிச்ச மாவாக இருக்கும். அது மாதிரி சாம்பார் சட்னிலாம் எதுவுமே டேஸ்ட் இருக்காது. ஆனால் நம்ம கடையில் வந்து நான் மதுரவாயல் பிரிட்ஜுக்கு கீழே, நம்ம கடை பேர் என்ன?
கஃபே ஃபியூஷன் சொல்லுவாங்க.
ராயல் ஸ்நாக்ஸா? மதுரவாயல் பிரிட்ஜுக்கு வந்தீங்கன்னா யாராக இருந்தாலும் நம்ம கடையில் வந்து சாப்பிடுங்க. கடை பேர் சொல்லுங்கண்ணா.
கடை பேர் வந்து கஃபே ஃபியூஷன். ராயல் ஸ்நாக்ஸ் சொன்னாதான் தெரியும்.
உண்மையிலே மாஸ்டரையும் காட்டுறேன். உண்மையிலே நல்லா டிஃபன்லாம் சூப்பராக அருமையாக இருக்குது. யார் மதுரவாயல் பிரிட்ஜு கீழே வந்தாலும் இங்கே வந்து நம்ம கடையில் சாப்பிடுங்க. உண்மையிலே நல்லா இருக்குண்ணா எல்லாமே, சாம்பார் சட்னி எல்லாமே. அப்படியா? சூப்பர். மத்தியானம் சாப்பாடு கூட இருக்கான், வந்து சாப்பிட்லாம் வாங்க. இதான் மதுரவாயல் பிரிட்ஜு கீழே இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடைக்கு இவர் தான் மாஸ்டர். உண்மையிலே வேறு லெவலில் இருக்குண்ணா டிஃபன்லாம். தோசை, சாம்பார் சட்னி, வடை எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்படியா?
பெரிய பெரிய ஹோட்டலில் வேலை செஞ்சவர். சமையல் நல்லா இருக்கும்.
அதான் நல்லா இருக்குது டிஃபனு. நம்மளும் எந்த நிறைய ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம், அது விலையும் கம்மி, நல்லாவும் இருக்குது. சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா.
எல்லாரும் ஒரு வேலை.
பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டாச்சு. இப்போ காஃபி சாப்பிட்ருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா காஃபி அண்ணா அருமையாக போட்டிருக்காரு. அண்ணா சூப்பர்ண்ணா, வேறு லெவலில். உண்மையிலே வந்து இப்போ நான் நிறைய இடம் ட்ராவல் பண்ணுவேன். நம்ம நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லணும், அதான் நம்மளுது. இப்போ நல்லா இல்லைன்னா நான் எதுவும் வீடியோலாம் எடுக்காமல் நான் பாட்டு போயிருப்பேன். ஆனால் உண்மையிலே சூப்பராக இருக்குது. மதுரவாயல் பிரிட்ஜு கீழே வந்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் சாப்பிடுங்க, ஓகேங்களா? டிஃபன் சாப்பிட்டு காஃபிலாம் சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மதுராயில் பிரிட்ஜு கீழே வந்துட்டோம். நம்ம ஆனந்த் பாண்டி வந்துட்டார், பக்கத்தில் வந்துட்டார். போரூர் டோல்கேட் ஆண்டா இருக்காராம். இந்த காரில் ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். வந்துட்டார் ஆனந்த் பாண்டி, வந்துட்டார் காரில் வந்துட்டார்.
ஹாய் மக்களே, நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கேண்ணே.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்.
நீங்கண்ணே?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டார் ஆனந்த் பாண்டி. நான் உங்ககிட்ட
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அண்ணாவோட யூடியூப் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள்னு. இப்போ 25,000 subscribers தாண்டி போயிட்டு இருக்கு.
thank you thank you thank
இன்னும் நீங்க நிறைய 1 லட்சம், 2 லட்சம், 1 மில்லியனுக்கு வரதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு.
you
நாங்க ஏலகிரி ஈவெண்ட் போயிட்டு இருக்கோம். சூப்பரான அண்ணன். ஆக்சுவலா சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்படி ஒரு மனிதரை பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மனிதர், எனக்கு ரொம்ப பிடிச்சவர், நல்ல மனசுக்காரரு.
thank you.
ஈவெண்ட் இன்னைக்கு ரோட்டரியோட ஈவெண்ட் ஏலகிரியில் நடக்குது. நான் ஆங்கர் பண்றேன். அண்ணா வந்து இன்னைக்கு தல தளபதி கெட்ட போட்டு கலக்க போறாங்க. இன்னும் சிங்கர்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க, நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்கும். நாங்க எங்கெங்கெல்லாம் சாப்பிட்றோம், என்னென்னலாம் பண்றோம் எல்லாமே அப்டேட் பண்ண போறோம். அண்ணாவோட சேனல் பேர் என்னன்னு அதை சொல்லிடுங்க ஒரு தடவை.
Ajith Vijay Senthil.
Ajith Vijay Senthil. Ajith ஃபேன்ஸ்க்கும் விஜய் ஃபேன்ஸ்க்கும் Senthil அண்ணா ஃபேன்ஸ்க்கும் வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you. Love you.
Love you love you மக்களே.
நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவர் இப்போ ஒரு 2 மூவி பண்ணியிருக்காரு. தாதாலையும் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு 87ல்.
தாதா 87ல சாருகாசன் சாரோட மூவில ஹீரோவா பண்ணேன். அதுக்கப்புறம் 1/2ன்னு சொல்லி தெலுங்குல பண்ணியிருக்கேன். அங்க சாய்குமார் சார் பண்ணியிருக்காங்க.
சூப்பர்.
அப்புறம் இப்போ இங்கே ஒரு இன்னும் டைட்டில் ரிவீல் பண்ணல, மே மாதம் ரிலீஸு. கூடிய விரைவில் வந்து first look, second look, third look எல்லாமே விட்டுருவாங்க. ஹீரோ வந்து ஒரு சூப்பரான ஒருத்தர் பண்ணியிருக்காரு. நான் வந்து செகண்ட் லீடா பண்ணியிருக்கேன். நல்லா பயங்கரமா இருக்கும், செம்மையா இருக்கும். பார்ப்போம்.
கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலே நீங்கள் உங்களோட டேலண்ட்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து ஒரு மிமிக்ரியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் பக்கா பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் வந்து சிம்பு மதன் கூட பேசும்போது கூட சிவகார்த்திகேயன் சார் மாதிரியே பேசுனீங்களா, பெஜராயிட்டனெல்லாம்.
ஆமாம் பிரதர், நம்ம தான் அண்ணனை மாதிரி பேசுவோம், எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பா வந்து Ajith Vijay Senthil இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டன் அடிங்க. Okay?
Thank you thank you thank you bro. ரொம்ப சந்தோஷம். நான் இவர் கூட முதல் ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணோம். அப்போ நான் அவ்வளோ சேனல் ஆரம்பிக்கலை.
ஆமா.
அது மிக பிரம்மாண்டமான பெரிய ஷோ பண்ணார், வேறு லெவலில் இருக்கும். அது வீடியோஸ் தான் நம்ம இதுலேயே உங்களுக்கு போடுறோம், அவரோட ஓன் ஷோ அது.
ஆமாண்ணே, அது போடலாம்.
ம் ம்
பிக் ட்ரீம்ஸ் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம் டீமா.
ஆ
அதுல அண்ணனும் அந்த குடும்பத்துல அண்ணனும் இருக்காரு.
நம்ம பேனர் அது. சூப்பர் சூப்பர்.
என்னோடதுன்னு இன்ஸ்டாலேயே இருக்கு, big dream events actor Anand Pandi, இதுதான் என்னோட இன்ஸ்டா ஐடி.
இன்னொரு வாட்டி சொல்லுங்கள். ah ஆ ஆ ஸ்டார் நைட் ஈவெண்ட்லாம்.
கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய ஈவெண்ட்ஸ் சூப்பரா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஆமா, எல்லாமே பண்ணலாம்.
ஆ
சந்தோஷம்.
Thank you, thank you. கண்டிப்பாக அவரோட சேனல் இன்ஸ்டாகிராம்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப இன்னொரு வாட்டியும் சொல்லிடுங்க இன்ஸ்டா.
ஆக்டர் ஆனந்த் பாண்டி, அது என்னோட இன்ஸ்டா ஐடி. பிக் ட்ரீம் ஈவெண்ட்ஸ் அதுலேயே கொலாப்ல எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். அது வந்து நம்மளோட ஈவெண்ட் கம்பெனியோட நேம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டில் சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட பார்த்தீங்கன்னா இங்கே பிரியாணிலாம் இங்கே நல்லா இருக்கும்னாங்க. வாங்க சாப்பிட்லாம்.
மாசம் நீ எவ்வளோ வேணாலும் ஸ்வைப் பண்ணிக்கலாம். ஸ்வைப் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம்.
பிரியாணி அடிக்கிற அண்ணன்
மாசம் ஆனால் கடன் கட்டிக்கலாம். எவ்வளோ நீ இந்த மாசத்துல நீ எடுக்கிறியோ அதை வந்து கடைசியாக அந்த மாசத்துல வந்து
வாசனையாக இருக்குது நல்லா.
ஆமா,
சார் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
ஜீரக சம்பா தான். வேலூர் பிரியாணி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறேன். வாங்க சாத்துக்குடி ஜூஸ்
சால்ட்டா இது?
பாருங்க.
சாத்துக்குடியில பெப்பர் சால்ட் போட்டு குடிச்சா அது வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும்.
ஆ ஆ
பள்ளிக்கொண்டால இருக்கீங்க Ajith Vijay Senthil அண்ணா,
வாங்க சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கலாம்.
ரொம்ப நல்லது. அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் குடிச்சா ரொம்ப நல்லது.
ஃப்ரெஷ்ஷாக போடுங்க, ஃப்ரெஷ்ஷாக. வாங்க ஜூஸ் குடிக்கலாம்.
பெப்பர் சால்ட் போட்டு சாத்துக்குடி ஜூஸ் வேற மாதிரி இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏலகிரி வந்துட்டோம். ஏலகிரி இப்போ மலை மேலே கொஞ்ச நேரத்தில் ஏற போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலைக்கு போயிட்டுருக்கோம். மலை மேலே ஏற போயிட்டுருக்கோம். இப்போ மலை அடிவாரத்தில் இப்போ பார்த்தேன், இதோ பிளாஸ்டிக்
இப்பதான் அடிவாரன்னு கரெக்டா சொல்றாரு. இதுக்கு மேல வந்து அடிமாடுன்னாரு, அடிமாறம் அப்படின்னாரு.
அதான் டெலீட் பண்ணிட்டேன், வேணான்னாரு, அப்படியே போட்டு விடுங்கன்னாரு.
அடிவாரத்துல இருக்கும்.
ம்
ஏற போறோம் ஈவெண்ட்டுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ்க்குள்ள வந்துட்டோம். நாங்க சென்னையில இருந்து வந்துட்டோம்.
ஆமாம்
அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து ஒரு போர்டில் பார்த்தாரு. அதை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்ட்டு ஷேர் பண்றாரு.
ஆமாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் போர்டில் பார்த்தோம், பாரம்பரிய மஞ்சப்பை மட்டும் யூஸ் பண்ணோம், பிளாஸ்டிக் கவர்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அதை பார்த்ததுமே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு எனக்கு. நம்மளும் இதை மாதிரி சென்னையில் எல்லாமே பிளாஸ்டிக்கெல்லாம் அறவே தவிர்த்துட்டு இந்த மாதிரி பாரம்பரியமான அந்த மஞ்சப்பை, அப்புறம் இன்னொரு ஒரு பை சொல்லுவாங்க துணிப்பை, அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது மலை மேலேன்றதால அடிவாரத்துலேயே போட்டிருக்காங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அப்புறம் வேற ஏதோ பை சொன்னீங்க, கர்ப்ப பையா?
இல்லை இல்லை, இது வழித்துணை விநாயகர், விநாயகர் பெருமானே
வழித்துணை விநாயகர். ஓகே.
மலை. இது சுற்றுலா பிளேஸா? இது
ஆமா,
இவ்வளோ வண்டி வருது.
மேலெல்லாம் ஜில்லுன்னு இருக்கும் போக போக.
கொண்டை ஊசி வளைவு
1.
1. குரங்குகள் வனவிலங்குகள்.
ஒவ்வொரு கொண்டை ஊசிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும்.
ஆ ஆ நம்ம இப்போ மலை மேலே எந்த ஊருக்கு போகிறோம்?
நான் அதை சொல்றேன்.
அத்தனாவூர்.
அத்தனா ஊர், அத்தனா ஊர்.
அத்தனாவூர், அத்தனாவூர். பாறைகள் சரியும் பகுதி, மெதுவாக செல்லவும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது.
பாருங்க.
ஏற்காடு மலை மேலே, சாரி ஏலகிரி மலை மேலே இருக்கும். வேறு மாதிரி, வேறு லெவல்.
செல்லம், எனக்கு நெட்வொர்க் இல்லடா, கூப்பிடுறேன்டா. ஹலோ,
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் main city,
Don Bosco.
Don Bosco college. இதுதான் ஏலகிரியோட மெயின். மலை மேலே ஒரு ஊரே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை மேலே வந்துட்டோம். மலை மேலே ஸ்பாட் பக்கத்தில் தான் டீ சாப்பிட வந்திருக்கோம். காஃபி வாங்க சாப்பிட்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா டீ கடை, காஃபி கடை, மரச்செக்கு, செக்கில் எண்ணெய் ஆட்டுறது, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே இருக்குது. வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இதுதான் ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே எண்ணெயை வந்து செக்கில் ஆட்டி தேங்காய் எண்ணெய்னாலும் சரி எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். பாரம்பரிய மரச்செக்கு எண்ணெய்கள், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், தேன், சிறுதானியங்கள் எல்லாம் கிடைக்கும். இதை அழகாக அரைச்சி இது கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா?
4ஆம் தேதி சங்கமே கட்டல. அது 2500 ரூபாய் கொடுத்துட்டேன்.
இது கிளைமேட்டு கூலிங்காக இருக்கிறதால கட்டியாயிருது.
ஆமாம்,
ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் பியூர் ஒயிட்டு. இது என்ன கொப்பரை தேங்காயில் செய்கிறதா?
கொப்பரை தேங்காயில் செய்யறது. ஆமாம், சாதா தேங்காய் காய வச்சு பண்ணுறதில்ல, கொப்பரை காயை அதே வாங்குது.
கொப்பரை தேங்காயில். ஆ, இது கீழே இருக்குது
கீழே இருக்கிறது சிசிமி ஆயில், எள்ளெண்ணெய்.
எள் எண்ணெய். ஆ, இதுக்கா இந்த சைடு
எல்லோ கலர் வந்து கடலை எண்ணெய், கிரவுண்ட்நட் ஆயில்.
கடலை எண்ணெய். ஆ, அது வந்து 5 லிட்ரு, 5 kilo.
அது 5 kilo.
Okay.
Half litre, 1 litre, 2 litre, 5 kg.
ஆ,
இந்த பக்கம் இருக்கிறதும் இது.
Okay okay okay.
இது நெய் எப்படிக்கா? இது ஹோம்மேடா?
இது ஹோம் மேட்ண்ணா. ம், பசும்பால்ல இருந்து அப்படியே ரெடி பண்ணுறாங்க.
ஆ
அது பால்கோவாலாம் ரெடி பண்ணுறாங்க. நம்ம ஆர்டர் கொடுத்தா அவங்க அந்த ஏடெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சு செய்கிறாங்க.
ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம்.
இப்போ வந்து 19 பார்த்தீங்கன்னாவே அதுவே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம்.
ஹலோ அண்ணா சொல்லுங்கண்ணே.
இங்கே தான் இன்றைக்கி event.
ஆ
Hotel Hills,
ஆ அப்புறண்ணே.
hotel Hills. Friends, இப்போ இந்த ரெசார்ட்டு தான் நம்ம பண்ண போகிறது. வேறு லெவலில் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம வந்துட்டோம் ஸ்பாட்டுக்கு.
ஹாய் ப்ரோ, பாருங்க மக்களே, ஒரு கலைஞனோட எவ்வளோ அந்த ஹார்ட் ஒர்க்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. ஏலகிரி மலை மேலே ரெசார்ட்டு உண்மையிலே வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸு. இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா நம்ம நடிகர் ஆனந்த் பாண்டி அவரோட நிகழ்ச்சி உண்மையிலே வேறு லெவலில் பண்ணிட்டாரு. கரெக்டாக ஒரு 6:30 மணி ஸ்டார்ட் பண்ணாங்க. மணி 10:30. ஒரு 4 மணி நேரம் சூப்பராக நிகழ்ச்சி நடந்தது. எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிடுங்க. Love you all.